நண்பர்களே, முக்கியமாக இன்று நாம் பேச வேண்டிய ஒரு விஷயம், இலங்கையின் தலைநகரான கொழும்பில் தேசிய மக்கள் சக்தி தனது முதலும் முக்கியத்துவமான தோல்வியை சந்தித்துள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்றால், கொழும்பு மாநகர சபையின் பாதீடு வரவு செலவு திட்டம் நேற்று தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஆதரவாக 57 வாக்குகளும் எதிராக 60 வாக்குகளும் விழுந்திருக்கின்றன. இப்ப பெரிய அரசியல் நகர்வுகள், அரசியல் காய் நகர்த்தல்கள், பெரிய டீல்கள் மூலமே கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பொழுது கொழும்பு மாநகர சபையை வேறு கட்சியின் பிடியில் கொடுப்பது JVPக்கு மதிப்பு குறைவான ஒரு விஷயமாகவே பார்க்கப்பட்டது. கடும் பிரயத்தனத்தின் மூலம் கொழும்பு மாநகர சபை கைப்பற்றப்பட்டது. ஆனால் தற்பொழுது இப்ப அரசியலில் JVPக்கு அல்லது NPPக்கு பின்னடைவா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. அரசியல் செயற்பாட்டாளர், எழுத்தாளர் சரவணன் நோர்வேயிலிருந்து என்னோடு இணைந்திருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் சரவணன்.
வணக்கம் மனஸ். வணக்கம்.
இப்ப இலங்கையில வந்து அரசியல் செயல்பாடுகள் தொடர்பாக கிட்டத்தட்ட 100% நீங்கள் வந்து அதனுடைய விஷயங்கள் தொடர்பாக ஆய்வுகள் செய்கின்றீர்கள் மற்றும் இப்ப NPPயினுடைய இந்த வருகை தொடர்பாக பல INTERVIEWகள் எனக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கொழும்பு மாநகர சபையினுடைய இந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டது. இப்ப NPPக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கலாமா சரவணன்?
நிச்சயமாக NPPக்கு இப்ப ஒரு சிறிய பின்னடைவு தான். இரண்டால் இது முதலாவது சபை அல்ல இந்த பாதீடு தோற்கடிக்கப்பட்ட விஷயம். இரண்டால் எங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியில சகல சபைகளையும் கடந்த உள்ளூராட்சி சபைகளின் போது JVP கைப்பற்ற இயலவில்லை. அப்ப சில சபைகளில் எதிர்கட்சிகளினுடைய துணையோடு அவருடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடிந்தது. ஆகவே எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்து சில சபைகளில் ஒன்றாக சேர்ந்து பாதீட்டு சமயங்களில் தோற்கடிக்கப்பட்ட சம்பவங்களை சமீப காலமாக நாங்கள் பார்க்கிறோம். நாடளாவிய ரீதியில சில சில சபைகளில் இவ்வாறான நிகழ்வுகள் நிகழ்ந்தன. உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாநகர சபை என்பது அது ஒரு முக்கியமான ஒரு அதிகார மையம். கொழும்பு என்பது ஒரு அதிகார மையம் என்கின்ற வகையில், தலைநகர் என்கின்ற வகையில், என்னதான் ஆட்சி, ஒட்டுமொத்த ஆட்சி வந்து ஒரு கட்சியின் கையில் இருந்தாலும் கூட தலைநகரை தன்வசம் வைத்திருப்பது சரியான முக்கியம். சகல அரச நிறுவனங்களும் தீர்மானிக்கின்ற ஒரு இடமும் அந்த மையம் என்பது. ஆகவே அது நீங்கள் சொல்வது போல ஒருவித இந்த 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 கொழும்பு அதிகார மையமாக இருக்கிற இந்த இடத்துல ஜேவிபியினுடைய தோல்வி என்றது வந்து ஜேவிபிக்கு ஒரு மான பிரச்சனையாக நாங்கள் இதை பார்க்க தேவையில்லை. இது வந்து உண்மையில ஒரு அரசியல் பிரச்சனை, ஒரு அதிகார பிரச்சனை தான். அது மட்டுமல்ல, இந்த நேற்றிலிருந்து சிங்கள சூழலிலும் முக்கியமான இந்த விவாதங்கள்ல நான் கவனிக்கிறேன். இப்ப நிர்மல் ரஞ்சித் போன்ற அரசியல் ஆய்வாளர்கள் உட்பட அவர்கள் ஒரு விஷயத்தை முன்வைக்கின்றார்கள். அதுதான் ரொம்ப சரி என்று நானும் நம்புகிறேன். என்னென்றால், இப்ப நடக்கிற இந்த பிரச்சனை வந்து ஒரு உண்மையில இந்த எதிர்கட்சிகளுக்கும் அரசுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை அல்ல. இது உண்மையில இது ஒரு வர்க்க போராட்டம் அல்ல, இது ஒரு வர்க்க போர். இது ரெண்டு வர்க்கங்களுக்கு இடையில நடக்கிற அதிகார சண்டை தான். மக்களுக்கும் இந்த தோற்கடிக்கப்பட்ட இந்த ஏற்கனவே இருந்த அந்த பழைய மோசடி மிக்க ஒரு களவாணி கூட்ட அதிகார சக்திகளுக்கும் இடையில நடக்கிற போர் தான். உண்மையில இந்த 60, நீங்க சொன்னது போல 57 பேர் 60 பேர், அதாவது ஜேவிபிக்கு 57 பேரை கொண்ட மாநகர சபை உறுப்பினர்களும் அவர்களால் வந்து இது ஒரு 3 வாக்குகள் அதிகமாக, அதாவது எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்துதான் தோற்கடிக்க முடியும். ஒரு கட்சியை அனைத்து சக்திகளும் சேர்ந்தால்தான் தோற்கடிக்க முடியும் என்கின்ற ஒரு நிலைதான் அங்கு. ஆகவே இவர்கள் வந்து இதுவரை காலமும் தங்களுக்குள் பிச்சு புடுங்கி கொண்டிருந்த சக்திகள், அவர்களுக்கிடையில் பல அரசியல் சண்டைகளை வைத்துக் கொண்டிருந்த ஆள் ஆளுக்கு மோதி கொண்டிருந்த சக்திகள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஜேவிபியை தோற்கடிக்க பார்க்கின்ற ஒரு போக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் அது எங்களுக்கு இது ஒன்றும் அதிர்ச்சி அளிக்கிற விஷயம் இல்லை. அதொன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இது வந்து உண்மையில யாருக்கும் அதிர்ச்சியையோ ஆச்சரியத்தையோ ஏற்படுத்தி இருக்காது. ஏனென்றால் இது ஆங்காங்கு நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு தொடர்ச்சியினுடைய ஒரு விளைவுன்றது ஒரு புறம், இன்னொரு புறம் இது ஒரு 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 மிதந்து கொண்டு இருந்த ஒரு நிலைமை தான். ஆனால் இது வந்து ஏதாவது விளைவை ஏற்படுத்துமா என்றதுதான் இது அடுத்த கேள்வி. இந்த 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 இது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்று சொன்னால் ஒன்றையும் ஏற்படுத்தாது. பெரிய பெரிய ஒரு ஒரு அதிகார கொழும்பு மாநகர சபையினுடைய அதிகாரத்துல வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஒரு சர்ச்சை வந்து தொடர்ந்து இருக்கும். ஆனால் அதனுடைய நடத்தை, அதனுடைய நடைமுறையில அதிகாரத்தை பயன்படுத்துறதுல வந்து சட்ட ரீதியில பெரிய பிரச்சனை இல்லைன்றது வந்து மஹிந்த தேசப்பிரிய போன்ற ஆளுமை மிக்க பழைய தேர்தல் ஆணையாளர் உட்பட அந்த சட்டங்களை வந்து விளக்கி இருக்கின்றார். இந்த ஒரு நாள்ல நாங்கள் அதை பார்க்கிறோம். இரண்டு சொன்னால் இது
இப்ப ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சுயேட்சை குழுக்களின் சுயேட்சை உடைய ஆதரவோடு இருக்கின்ற சூழ்நிலையில் சுயேட்சைக்கும் என்பிபிக்கும் இடையில ஏதோ டீல் ஒன்று போய்கொண்டிருக்கு, அது நிறைவேற்றப்படாத காரணத்தினாலதான் இவ்வாறு நடைபெற்றது என்ற கருத்துக்களும் தற்பொழுது பரவலாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என்ன விஷயம் அது உண்மையா?
உண்மையில கடந்த காலங்கள்ல இந்த நாங்கள் சொல்ற இந்த களவாணி கூட்டங்களாக இன்றைக்கு நாங்கள் அடையாளப்படுத்துகின்ற சக்திகள் வந்து என்ன செய்தது, இதுக்குள்ள இருந்த பல பெர்மிட்டுகள் அது எல்லாம் வந்து எடுக்கிறதும் விற்கிறதும் வாங்குறதும் என்று சொல்லி அங்கு வியாபாரத்தை நடத்தினார்களே ஒழிய அவர்கள் ஒரு மக்களுக்கான சேவைகளை செய்யவில்லை என்பது வந்து நல்ல நாடறிந்த உண்மை. இப்ப அதனாலதான் இப்படியான ஒரு சக்தியை நாங்கள் ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வந்ததற்கான காரணமே அதான். இப்போதும் கூட இப்ப இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற சக்திகள் எல்லாரும் வந்து இந்த தோற்கடிக்கப்பட்ட சக்திகளுக்கு இருந்த மிகப்பெரிய நெருக்கடி என்னென்றால், இதுல கோப் கமிட்டியையும் குறிப்பிடணும். மிக சமீபத்தில் கோப் கமிட்டியில வந்து ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்து கொண்டது. இந்த மாநகர சபை எவ்வளவு பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டபடி இருக்குது. ஏனென்றால் இந்த அதிகாரத்துவ சக்திகள், பழைய சக்திகள் வந்து தங்களை எப்படி நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று ஒரு பெண் அதிகாரி அலாக்குறையாக அவர் வந்து முன்வைத்துக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், இந்த இந்த வாகனங்களினுடைய அந்த பார்க்கிங் சம்பந்தமான அந்த பெர்மிட்டுகளை வந்து தங்களுக்கு சரியா தரையில்லை, கொடுக்க இல்லைன்றது வந்து அவர்கள் என்றால் அது ஒரு மிகப்பெரிய வியாபாரம், அது அந்த ஒரு மிகப்பெரிய மோசடியும். அவ மாநகர சபை ஒரு புறம் அதற்கான வரிகளை திருப்பி செலுத்த சொல்லி கேட்கும் போதெல்லாம் அவர்கள் வந்து செலுத்தாமல் இருந்ததால அது வந்து உரிய வேற சக்தி வேற சரியான ஆட்களுக்கு கொடுக்கும் போது இவர்களோடு உயிர் அச்சுறுத்தல் செய்கிறது, கூடவே மிக மோசமான வார்த்தை பிரயோகங்கள், தூஷணங்களால திட்டி அந்த பெண் அதிகாரிகளை மிரட்டினது எல்லாம் வந்து அந்த கோப் கமிட்டியில பகிரப்பட்டது. ஸோ இந்த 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 மாதிரியான ஒரு மோசடி மிக்க, மிகவும் அராஜகம் மிக்க, அல்லது போனால் மிக இந்த இந்த கரப்ஷன் மிகுந்த இந்த இந்த சக்திகள் தான் இன்றைக்கு வந்து வேற வழி இல்லை, அவர்கள் என்ன இதெல்லாம் இழந்துட்டாங்க. ஸோ இப்ப இந்த சக்திகள் வந்ததுக்கு பிறகு இழந்த இந்த நிலையில எப்படியாவது மீள அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு ஊடாகத்தான் இந்த உழைப்பை இந்த இந்த அதிகார தரப்பு, இந்த பழைய அதிகார வர்க்கம் வந்து ஆகவே தான் இந்த இவர்கள் வியாக்கியானம் செய்கின்றார்கள். பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் போன்றோர் வந்து இது உண்மையில் இது எதற்கு எதிரான போர் என்றால் இது போர் என்று சொல்ற வர்க்க போராட்டம் அல்ல, இது போராட்டம் அல்ல, இது போர் என்கின்றார்கள். போர் என்றால் வந்து இது உண்மையில் மக்களினுடைய அதிகாரத்துக்கும் பழைய தோற்கடிக்கப்பட்ட இந்த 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 கரப்ஷன் மிக்க சக்திகளுக்கும் இடையிலான ஒரு ஒரு போர் என்று அவர் வந்து வியாக்கியானப்படுத்துகின்றார். இதுல ஒன்றை நீங்க கவனிச்சீங்கன்னா இப்படி பார்ப்போமே, இப்ப ஒரு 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 வாகனம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு, ஒரு பிழையான ஒரு சாரதி ஓட்டி கொண்டிருக்கிறார். அந்த வாகன சாரதியை நீங்க ஒரு அகற்றிட்டு திருப்பி நீங்க சரியான பாதையில அவர் வந்து ஒருத்தர் அதுல உட்கார்ந்து திருப்பி அவர் நேராக போகணும் என்று சொல்லி சொன்னா திருப்பி அவர் என்ன செய்யணும்? அவர் வந்து அதே பாதையில திடீரென்று யூட்டர்ன் போட இயலாது. நீங்க வந்து நிதானமாக பார்த்து நிறுத்தி அதை அவதானிச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் யூட்டர்ன் போட்டு நீங்க அந்த பாதையை சரியாக நீங்க இது பண்ணலாம். அப்படித்தான் இந்த இதுல வந்து உண்மையில இப்போ உள்ள நிலைமை வந்து எடுத்த எடுப்புல மாத்தி எல்லாத்தையும் செய்யக்கூடிய நிலைமை அல்ல. இப்ப இந்த மாநகர சபை இந்த தேர்தல் முடிந்த காலத்திலிருந்து இந்த பல்தசார் மேயர் அவர்கள் எதிர்கொள்ற பிரச்சனைகள் பற்றி எல்லாம் நிறைய ஊடகங்கள் எல்லாம் வந்தது. ஏனென்றால் அவ்வளவு நெருக்கடிகள், அவ்வளவு பெரிய நெருக்கடிகள். ஏன்னா இதுல நீங்க
இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில இப்ப எதிர்கட்சிகள் இப்ப பார்த்தா எதிர்கட்சிகளுடைய கூட்டத்துக்கு நிறைய சனம் வருகின்றார்கள். அப்ப எதிர்கட்சிகள் இப்பொழுது மீண்டும் தலை தூக்க ஆரம்பித்து விட்டனவா? அவர்களுடைய எழுச்சி மாதிரி இது தெரியுதா?
நிச்சயமாக அவர்கள் வந்து அதைத்தான் செய்வார்கள், செய்யத்தான் வேணும். அது ஆச்சரியப்படுறதுக்கும் எதுவும் இல்லை. அது அவர்களுடைய டியூட்டி. அது எதிர்கட்சி தன்னுடைய கடமையை அதை தான் செய்யும். அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்றால் அனைத்து சக்திகளும் தோற்கடிக்கப்பட்டு ஒரு கட்சி ஆட்சிக்கு அமர்ந்தது என்றது வந்து அவர்களுக்கு சாதகமான ஒன்றும் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியான ஒன்றும் கூட. என்றால் அதனாலதான் இந்த எல்லா சக்திகளும் தங்களுக்கு இடையில இருக்கிற எல்லாத்தையும் கலைந்து முரண்பாடுகளை கலைந்து ஒன்று சேரும். நான் ஒரு உதாரணம் இன்றைக்கு நினைச்சு பார்த்தேன். என்றால் 2001ஆம் ஆண்டு இங்க நோர்வேல வந்து நோர்வேக்கு ஒரு டீம் ஒன்று வந்திருந்தது. அந்த டீம் வந்து அப்போ அனுர பண்டாரநாயக்க சபாநாயகர் அவர் தலைமையில தான் அந்த டீம் பல கட்சிகளை கொண்ட ஆட்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் வந்து இங்க அப்ப நானும் அழைக்கப்பட்டிருந்தேன், ப்ரொஃபசர் சண்முகரட்னம் அழைக்கப்பட்டிருந்தார். நான் அழைக்கப்பட்டிருந்தது வந்து இது நோர்வே அரசாங்கத்தின் பேரில் அழைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தாலும் இது ஏற்பாடு செய்தது ஒரு பார்ட்டி ஒன்று ஏற்பாடு செய்திருந்தார் எம்பசடர். இப்போ அதுல ஒரு பத்திரிகையாளனாக நானும் என்னையும் அதுல இரவு கலந்து கொள்ள சொல்லி கலந்து கொண்டிருந்தேன். அது ஒரு உஸ்பாத்தியா பல விஷயங்களும் கதைக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதுல அப்போது ஜேவிபிக்கு இருந்த சீட்டுகள் ரொம்ப கம்மி. ஆனால் அவர்கள் வந்து அனுர பண்டாரநாயக்க உள்ளிட்ட ஏனைய ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி போன்ற ரொம்ப எதிர் சக்திகள் எல்லாரும் அங்க கதைச்சு கொண்டிருந்த ஒரு விஷயம் என்னென்றால், மச்சான் அப்பி நாங்க வந்து எவ்வளவும் சண்டை நாங்களுக்குள்ள பிடிச்சு கொள்வோம், ஆனால் அந்த ஜேவிபிக்காரனை மட்டும் நாங்கள் விட்டுறக்கூடாது, அன்றைக்கு விட்டோம்னா அன்றைக்கு நாங்கள் நாசம் பண்ணி சொல்லி அவர்கள் வந்து உண்மையிலே இன்றைக்கு நான் அதை நினைச்சு பார்க்கிறேன் சீரியஸா. இன்றைக்கு அதான் இன்றைக்கும் நடக்குது. அவர்கள் வந்து அவர்கள் இந்த ரஞ்சன் ராமநாயக்க சொல்றவங்க அப்படி உன்னொக்கமும் யாழும் மச்சான் அவர் சொல்றது வந்து அவர்கள் எல்லோரும் நண்பர்கள். அவர்கள் வந்து அந்த வர்க்க நலன் வர்க்க நட்பு என்றது வந்து ஒன்றா சேர்ந்து மக்களுக்கு எதிரான ஒன்றை நிகழ்த்தும். அதை நாங்கள் கண்முன்னா இப்ப பார்க்கிறோம். அதான் நாங்கள் இதுல இருந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய.
அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், இப்ப மாகாண சபை தேர்தல் தொடர்பாக பல கருத்துக்கள் வருகின்றன. மாகாண சபை தேர்தல் நடத்துறதுல என்ன பிரச்சனை இருக்கிறது இப்ப JVPக்கு?
ஜேவிபிக்கு ஒன்றும் இல்லை. அதுல வந்து இன்றைக்கு அந்த இந்த இந்த தேர்தல் சட்டம் சம்பந்தமான கொஞ்சம் விஷயங்கள் இருக்குதா சொல்லப்படுது. அடுத்தது ஒவ்வொன்றாக மேற்கொள்ளப்பட வேண்டிய அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி பேசப்பட்டது. அடுத்தது ஜனாதிபதி மிக சமீபத்தில் கூட இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் அறிவித்த போது அவர் அறிவிச்சார், முன்ன வந்து காசு இல்லைன்றார்கள், தேர்தலுக்கான சட்டமும் இல்லை என்றார்கள். இப்போது வந்து எங்களுக்கு அதை நடத்துறதுக்கு பணம் இருக்குது, இப்ப எங்களுக்கு அதுக்கான சட்டத்தை இயற்றி தாங்கன்னு பார்லிமெண்ட்ல கேட்டார். என்றால் இனி அதை செய்ய வேண்டியது பார்லிமெண்டத்துல எல்லாரும் சேர்ந்து தான் அதை செய்ய வேண்டும். என்றால் இவர்கள் ஏற்கனவே அந்த தேர்தல் சட்டம் அந்த இதுகளில் செய்திருந்த குளறுபடிகளால அது இன்னும் இழுபறிப்பட்டு கொண்டு இருக்கு. அது ஒரு ஒழுங்குக்கு வந்துட்டா நடத்தலாம்ன்றது தான் அவருடைய இது. எப்படியும் மாநசபை இன்னமும் ஒரு புரளி இருக்குதானே, மாநசபை தேர்தலை இவர்கள் நடத்த மாட்டார்கள் என்று. அப்படி அல்ல, நான் நிச்சயமாக நம்புறேன் மாநசபை இன்னும் சில வேளை அடுத்த ஆண்டே நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் அரசியல் அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கு.
போற போக்குல வந்து இப்ப JVPக்கான அரசியல் செல்வாக்கு இருந்த வேகத்தை விட குறைந்து கொண்டு போவதாக தெரிகிறது. அது சரியா?
எப்படி பார்ப்போம் இதை வந்து ஒரு ரொம்ப ப்ராக்டிக்கலா பார்ப்போமே. என்னன்னா, நாளாந்தம் ஒரு தொகை பிரச்சனை ஒரு நாடாக, மக்களாக, ஒரு சமூகமாக நடந்துகிட்டே இருக்கும். பிரச்சனைகள் வந்து ஒரு தனிநபர் எடுத்தாலே எவ்வளவு பிரச்சனைகள் வரும். அப்போ ஒரு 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 நாடு 2.5 கோடிக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட இடத்துல வந்து பல வகையான பிரச்சனைகள் நாளாந்தம் எழுந்து கொண்டு இருக்கும். ஒரு அரசாங்கம் தொடங்கி இறுதியாக முடிகிறதுக்கு இடையில நல்லெண்ணத்தை சம்பாதிச்சு அந்த அரசாங்கம் முடிவுற்ற எந்த ஒரு அரசும் கிடையாது. இந்த அரசுக்கும் அது, இந்த அரசும் கூட அது விதிவிலக்கு இல்லை. ஆகவே நாளாந்தம் அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற குற்றச்சாட்டுகள் நாளாந்தம் அதிகரிக்கத்தான் போகுது. அதை மினிமைஸ் பண்றது தான் இந்த அரசாங்கம் வந்து செய்ய வேண்டியது. அதை மினிமைஸ் பண்றது எப்படி என்றதுதான். அப்ப இது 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 வந்து இதனுடைய பெருக்கம்னா இறுதியில வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தும். அதுதான் வலிமையான ஒரு ப்ரோசஸ், ஒரு இயல்பான பொலிட்டிக்கல் ப்ரோசஸ் வந்து அதான். ஸோ இதுக்கும் ஒரு ஒரு விதிவிலக்கு அல்ல. இதில் என்னன்னு சொன்னால் இந்த தடவை வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கட்சி ஆட்சி ஒன்று நடத்துது. இந்த கட்சி இதுவரைக்கும் 76 ஆண்டு காலத்திலேயும் இந்த 76 ஆண்டுக்கு சுதந்திரத்துக்கு பிற்பட்ட 76 ஆண்டு காலத்துல இல்லாத ஒரு ஒரு விஷயம் என்னென்றால், இதுவரை காலமும் ஒரு ஒரு கட்சியை வந்து அல்லது ஒரு ஆட்சியை வந்து கட்சி வழி நடத்தல. முதற் தடவையாக இலங்கை அரசு, இலங்கையினுடைய அரசாங்கத்தை பின்னணியிலிருந்து ஒரு கட்சி வழிநடத்தி கொண்டிருக்கு. அதாவது இங்கே ஊழல், அராஜகம் அல்லது பிழையான சட்டவிரோதம் ஏதும் நிகழ்த்தினா வந்து கட்சி அது அதனுடைய ஒழுங்குக்கு ஒழுக்காற்றின் அடிப்படையில நடவடிக்கை எடுத்து அதை வந்து ரிமூவ் பண்ற ஒரு சிஸ்டத்தை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். ஆகவே தான் இந்த நாங்கள் வந்து மிக பாசிட்டிவாக நாங்கள் பார்க்கிற இந்த அரசாங்கத்துல அதுதான். என்றால் அது ஒரு ஒரு சரியான டிசிப்ளின், ஒரு பொலிட்டிக்கல் டிசிப்ளின் இருக்கிற ஒரு கட்சியாக இருக்கிறது வந்து அதுல ஆங்காங்க சில சில சின்ன சின்ன குறைகள் வரலாம் போகலாம். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் எங்களுக்கு கம்பேரேட்டிவ்லி நாங்கள் இதுவரைக்கும் ஒப்பீட்டு ரீதியில ஏனைய இதுவரைக்கும் வந்த எல்லா கட்சிகளோட ஒப்பிடும் போது எங்களுக்கு இது ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்குது.
அதனாலதான் நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னு சொன்னால், இதை விட ஒரு ஒழுக்கம் மிகுந்த, இதை விட ஒரு சிறந்த ஒரு சக்தியை நாங்கள் கட்டி எழுப்பும் வரை எங்களுக்கு இருக்கின்ற ஒரே மாற்று தான். இதுதான் சிறந்த மாற்று என்று சொல்வதற்கு இல்லை. நாளை இதை விட மாற்று வரலாம், ஆனால் அது வரைக்கும் எங்களுக்கு இருக்கின்ற மாற்று இதாகத்தான் இருக்கும். ஏனைய பழைய அதே சக்திகளை நாங்கள் தெரிவு செய்ய போகின்றோமா? திருப்பி இந்த மாதிரியான நெருக்கடி வரும் போதும் அதுக்கு ஆகவே NPP நிராகரித்து விட்டு இன்னொரு சக்தியை போட நாங்கள் அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ண போறோமா, அல்லது போனால் அது வரைக்கும் இதை பெண போறோமான்றதுதான். ஸோ ஆகவே இந்த மாதிரி கருத்து சொல்லும் போது என்னை வந்து ஒரு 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 NPP என்னுடைய ஆளாக கருத தேவையில்லை, அப்படி அல்ல. நான் உண்மையில நான் ஒரு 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 NPPயின் மீதான தொடர்ச்சியான விமர்சனங்களை ஏனையோர் போல நாமும் வைக்கதான் போறோம். இனி வர்ற நாட்கள்ல அதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது நிகழத்தான் செய்யும். ஆனால் அது ஒரு ஆட்சியை கவிழ்த்துற அளவுக்கு போதுமான கருத்துக்கள் தானா? அது அது அப்படி செய்யத்தான் வேணுமா? அது வந்து எனக்கு மாற்று இருக்கின்றதா? அந்த மாற்று இருக்கும் பட்சத்துல தான் இதை வந்து புரட்டி போடுற அல்லது போனால் இதை அகற்றுகின்ற ஒரு நிலைக்கு வரலாம் என்றதுதான் என்னுடைய கருத்து.
அடுத்த இந்த அனர்த்தத்தின் பொழுது சரியான கிட்டத்தட்ட அவர்கள் சொன்னார்கள் 6 பில்லியனு கிட்ட தேவைப்படுகிறது என்று, 3 பில்லியனு கிட்ட தான் இப்பொழுது கிடைத்திருக்கிறது, ருபீஸ் கிடைத்திருக்கிறது. ஆனால் என்னன்னா இது திதுவா இந்த சூறாவளி இந்த அனர்த்தத்தின் பின்னரான பங்கீட்டு முறையில நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இப்ப நான் நீங்களும் பார்த்திருப்பீர்கள், அண்மையில ஒரு கார்ட்டூன் ஒன்று பார்த்தேன். ஒரு தண்ணிக்குள்ள புதங்கி கொண்டிருக்கிறது அனுரகுமார திசாநாயக்க ஒரு வாழைப்பழத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்க அந்த கார்ட்டூனை பாத்தீங்களோ தெரியல, சிங்கள பேப்பர்ல வந்திருந்தது.
ம், ம்.
ஆகவே வந்து அப்ப இவ்வாறான நெருக்கடிகள் வரும் பொழுது இதை சமாளிக்க தெரியாம தடுமாறுகிறதா அரசு?
இல்லை, உண்மையில் உலக அளவில் பாராட்டுகின்ற அளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய அந்த நிவாரணப் பணிகள் வந்து இவ்வளவு துரிதமாகவும் மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியிலையும் நடத்தப்படுறது வந்து எல்லாராலும் போற்றப்படுகின்றது. உண்மையில் அது வந்து நமக்கே தெரிகின்றது. இது உண்மையில ஒரு நியாயமே இல்லாத விமர்சனமாக நாங்கள் சொல்லலாம். இப்ப விமர்சனங்கள் இப்ப ஆங்காங்கு குறைபாடுகள் இருக்கும், குறைபாடு இல்லாத நிகழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அந்த அந்த குறைபாடுகளை சரி செய்யறதுக்கான மெக்கானிசம் இவர்கிட்ட இருக்குதா, முறையியல் இருக்குதான்றது தான் முக்கியம். அந்த பிரஜை இருக்குதா, நேர்மை இருக்குதா, அதுக்குரிய பொறிமுறைகள் இருக்குதான்றது தான் அது. நான் நினைக்கிறேன் அது இருக்குது, அது அங்க ஸ்தூலமாக தெரிகிறது, அது இருக்குதுன்னு சொல்லி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப இங்க உள்ள என்ன சிக்கல்னு சொன்னால், எங்கேயோ நாங்கள் ஒரு ஒரு மிக இந்த பிரச்சனையில பார்க்கறதுக்கு ஒரு இலகுவான சூத்திரம் இருக்கு. நான் நினைக்கிறேன் என்றால், நாங்கள் வந்து இதை அரசு, அரசாங்கம், அரச நிர்வாகம் இந்த மூன்றையும் கவனமாக தரம் பிரித்து பார்த்தா தான் இந்த அனலைசிஸுக்கு வந்து ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அரசுன்றது வந்து அங்க ஏற்கனவே இருக்கிற ஒரு வடிவம், அது இவ்வளவு காலம் புரையோடி போன பல பிரச்சனைகளை கொண்ட ஒரு ஒரு கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பை வந்து தலைமை தாங்கிறதுக்காக தற்காலிகமாக வந்திருக்கிற ஒரு அரசாங்கம் இந்த NPP அரசாங்கம். அரசாங்கங்கள் வரும் போகும், அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த கட்டமைப்பு, இந்த அரசாங்கம் இந்த கட்டமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்துறதாக சொல்லி வந்தது. அதற்கான முயற்சிகளை செய்து அது ஒரு ப்ரோசஸாக நடந்து கொண்டிருக்கின்றது நமக்கு தெரியுது. அது ஒரு ரொம்ப வேகமாக நடக்கவும் இல்லை, அது ஆனா நடந்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கு தெரியுது. ஆனால் இந்த ஆட்சிக்குள்ள அது நடக்குமான்றதுக்கான எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை முடியுது. ஏன்னா அது ஒரு பெரிய ப்ரோசஸ், இன்னும் பல இதுகள் போகலாம். அடுத்து இந்த அரசு நிர்வாகம், இந்த அரசனுடைய இந்த அரசாங்கம், இப்ப இந்த நீங்க சொன்ன இந்த பிரச்சனைகள்ல வந்து பல குளறுபடிகள், உதாரணத்துக்கு இந்த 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 ஒரு ஒரு கிராம சேவகர் செய்யற ஒரு பிழையும் கூட அரசாங்கத்துக்கிட்ட தான் வந்து முடிகிறது, அல்லது இந்த என்பிபி அனுர இப்படி செய்துட்டார் என்று தான் வந்து முடியும். அப்ப நாங்கள் ஒன்று புரிஞ்சு கொள்ள வேண்டும், ஏற்கனவே ஒரு புரையோடி போயிருக்கின்ற மிக கரப்ஷன் அது இதுகளெல்லாம் வந்து இதாகி போயிருக்கிற அழுகி போயிருக்கிற ஒரு நிர்வாகத்துக்குள்ளதான் இன்னும் இருக்கிறோம். அந்த நிர்வாகத்தை சரி கட்ட வேண்டியது அந்த அரசாங்கம், அதுதான் இப்ப நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அது ஒரு இரவுல நடத்த இல்லாது ஒரு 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 இந்த ஆட்சி காலத்துக்குள்ளேயே இதெல்லாம் சரி பண்ண முடியுமான்றது மிகப்பெரிய சேலஞ்ச் தான். அப்ப எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்த நான் சுட்டி காட்டி இந்த அரசாங்கத்தை சரி செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நான் நினைக்கிறேன் இதற்கு வந்து இது இந்த மாதிரியான நேரத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டு சுவர்கள் மிக முக்கியமாக இதுக்கு இந்த அரசை சுத்தி கட்டப்படணும்னு நினைக்கிறேன். ரெண்டு சுவர் கன்செப்ட் என்று நாங்கள் சொல்றது என்னன்னா, ஒன்று இந்த இந்த ஒரு இந்த பிழையான இந்த களவாணி அதிகார பழைய விரட்டப்பட்ட அந்த சக்திகள் கிட்ட இருந்து இந்த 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 அரசாங்கத்தை பாதுகாக்கிறது ஒரு முக்கியம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு ஒழுங்கான ஒரு மாற்றை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் அதை சொல்றேன். அது ரெண்டாவது வந்து என்னென்றால் ஒரு அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிறது என்றது. மக்கள் தங்கள் தரப்பில் இருந்து இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து தெரியப்படுத்தி அறியப்படுத்தி அதை சரி செய்வதற்கு நெருக்கடி கொடுக்கிறது. இந்த ரெண்டும் வந்து செய்ய வேண்டியது மக்கள் தான். ஒன்று அது இங்கிருந்து பாதுகாக்கிறதும், இன்னொரு பக்கம் வந்து அரசுக்குரிய நெருக்கடிகளை கொடுத்து ஒரு அழுத்த குழுக்களாக அந்த குறிப்பிட்ட விஷயத்தை மாற்ற செய்ய வைக்கிறது தான். அதை செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இப்ப நீங்க சொல்றீங்களா NPP சரியான திசையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை, நிச்சயமாக பல நமக்கெல்லாம் நிறைய விமர்சனங்கள் இருக்குதான். இப்ப அந்த ஈவன் அது வரிசையா நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். சரியான பயணம் இப்ப நமக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு ஐடியல் ஒரு ஒரு இதோண்டு இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு, எல்லாரும் ஒவ்வொரு தனிநபருக்கும் இப்படியான எதிர்பார்ப்புகள் இருக்கும், ஒரு அரசியல் ரீதியிலையும் ஒரு சமூக ரீதியிலும். இதுல வந்து எங்களுடைய அத்தனை அபிலாஷைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவார்கள் என்றெல்லாம் நாங்கள் நம்ப இயலாது. அது அது யதார்த்தமும் கிடையாது. ஆனால் நான் நினைக்கிறேன், நான் எப்பவும் நான் சொல்றது போல இந்த விஷயத்தை இந்த விஷயத்தை அணுகிறதுக்குரிய சூத்திரமாக இன்னொன்று நாங்கள் சொல்ல வேண்டியது, ஒரு அளவு ரீதியில் கடந்த காலங்களிலிருந்து இது எந்த அளவு வேறுபட்டிருக்கு, அளவு ரீதியில், பண்பு ரீதியில் எந்த அளவு வேறுபட்டிருக்கு, அது வடிவ ரீதியில் எவ்வளவு வேறுபடும், இந்த அளவு பண்பு வடிவம் என்று நாங்கள் சொல்ற ஒரு ஒரு சூத்திரம் ஒன்று இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் நாங்கள் வந்து எதையுமே இது இந்த விஷயத்தை மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் ஒரு நீங்க நான் ஒரு பத்திரிகையாளனாக ஆய்வாளர்களாக நாங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் அணுகிறதுக்கு வந்து இந்த அளவு பண்பு வடிவம் என்ற அந்த விஷயத்திலிருந்து பார்த்தா இலகுவாக எங்களுக்கு வந்து வெளிச்சம் தெரியும். அப்படி பார்க்கும்போது இந்த என்பிபி வந்து இந்த இந்த தவறுகளோடையும் சேர்த்து நாங்கள் வந்து அதை ஆதரித்து நிற்க வேண்டி இருக்குது, ஒரு மாற்றை அதை விட சிறந்த மாற்றை கண்டுபிடிக்கும் வரை என்றதுதான் என்னுடைய அடிப்படையான கருத்து.
இப்ப பௌத்த மேலாதிக்கத்துக்கு உள்ளே இருந்து கொண்டுதான் அரசியல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்ப என்பிபிக்கு தொடர்ச்சியாக இருந்து வருகிறதா? அந்த அழுத்தத்தை பற்றி என்ன யோசிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு புறம் TAMIL தரப்பில் TAMIL பேசும் மக்களாக TAMIL முஸ்லிம் மக்கள் வந்து நாங்கள் என்ன முன்வைக்கிறோம் என்று சொன்னால், ஒரு அரச பார்க்கிற விதம் ஒரு பக்கம் விமர்சிக்கிறோம் இந்த பௌத்த இது சம்பந்தமாக. அது போல பௌத்த தரப்பிலிருந்து கடும் விமர்சனங்களை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த அரசுக்கு எதிராக. அதாவது இவர்கள் ஒரு நாத்திகர்கள், மதம் இல்லாதவர்கள், சிலை வழிபாடை எதிர்ப்பவர்கள் அல்லது மறுப்பவர்கள் அல்லது அதை பெரிதாக ஆதரிக்காதவர்கள், இப்படியெல்லாம் வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து கொண்டு இந்த ஒரு இவர்கள் வந்து இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு பௌத்த மதத்துக்கு எதிராக சதி செய்கிற சக்திகளாக இவர்கள் இருக்கின்றார்கள், அதை மிக ரகசியமாக அதை செய்கின்றார்கள் என்றெல்லாம் வந்து கடுமையான விமர்சனம் வைக்க கொண்டு இருக்கிறாங்க மறுபக்கம். இன்னொரு பக்கம் வந்து TAMIL சிங்க முஸ்லிம் தரப்புல வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள். நான் நினைக்கிறேன் என்னென்று சொன்னால், இது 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 என்பிபி மட்டுமல்ல, இந்த இடத்துல அனுர மட்டுமல்ல, இதுல நீங்கள் நானும் ஈவன் பிரபாகரன் உயிரோட வந்தோ கூட வந்தாலும் வந்து இந்த நிலைமை வந்து மாற்ற முடியாது. அதாவது அவ்வளவு இலகுவாக மாற்ற முடியாது. மிக சமீபத்தில் நான் எழுதின ஒரு கட்டுரையிலும் கூட நான் மிக தெளிவாக சொல்லியிருந்தேன் என்றால், இந்த இந்த இலங்கையினுடைய அரசியல் அமைப்பை பொறுத்தவரை இலங்கையில் பௌத்த மதத்துக்குரிய முக்கியத்துவத்தை மாற்றவே முடியாது. அப்படித்தான் இன்றைக்கு வந்து அரசியல் அமைப்பு இருக்குது. நிறைய பேர் என்ன நினைக்கிறேன் என்றால், ஏன் 3/2 பெரும்பான்மையை கொண்டிருக்கிற என்பிபியால் ஏன் முடியாது என்று. 3/2 பெரும்பான்மையால் 225 பேரும் 225 + 1 ஜனாதிபதியும் சேர்ந்து இந்த அரசியலமைப்பை மாற்ற முன் வந்தாலும் கூட அது வந்து அதாவது எல்லாரும் மாத்திருவோம் என்று சொல்லி மாற்றினாலும் கூட, அரசியலமைப்பு இதை கொண்டு வந்தாலும் கூட, அடுத்ததாக இந்த அரசியலமைப்பில் முதல் 9 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் இந்த 9 சரத்துகள். அந்த சரத்துகள் வந்து நீங்க மாத்தணும் என்று சொன்னால் அதுக்கு வந்து நீங்க மக்கள் கணிப்புக்கு போகணும், கருத்து கணிப்புக்கு போகணும், ரெஃபரண்டம்க்கு போகணும். அந்த ரெஃபரண்டம் வந்து இன்றைக்கு சிங்கள பௌத்த அந்த சிங்கள பௌத்த மக்கள் பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் அந்த 9 சரத்து, அந்த முதல் 9 உறுப்புரையும் மாற்ற முடியாது இந்த பெரும்பான்மையுடைய ஆதரவு இல்லாமல். ஆகவே பௌத்த அந்த 9 உறுப்புரைக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த பௌத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற விஷயம் இருக்கு.
முன்னுரிமை.
இலங்கையினுடைய தேசிய கீதம், தேசிய கொடி, இதை ஒன்றையும் நீங்க மாற்ற இயலாது அந்த மக்களுடைய கருத்து கணிப்பு இல்லாமல் என்றதுதான் அரசியலமைப்பினுடைய விதி. ஆகவே ஒரு காலமும் நாங்க வந்து அது ஒரு உட்டோப்பியா தான், கனவு தான், இதை மாற்றவே முடியாது. ஏனென்றால் அது அது மக்கள் கிட்ட போனா அது வந்து சரி வராதுன்றதுதான் அதனுடைய கருத்து.
மிக நன்றி சரவணன். இன்று பல விடயங்கள் பேசினோம். தொடர்ந்து மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி உங்களுக்கு. வணக்கம்.
நன்றி, வணக்கம் மானஸ்.